இன்றைய முக்கிய நிகழ்வுகள். குடிமைப் பொருள் வழங்கல் துறையை முற்றுகையிட்டு எம்எல்ஏ போராட்டம். ரேஷன் கார்டு வழங்க லஞ்சம் கேட்பதாக குற்றம் சாட்டு. ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் மேலும் ஒருவர் மூச்சு திணறலால் மருத்துவமனையில் அனுமதி. அதிகாரிகளுடன் பொதுமக்கள் வாக்குவாதம். முப்பது லட்சம் மதிப்பிலான மீனவர்கள் வலைகள் தீயில் எரிந்து நாசம். பனித்திட்டு மீனவ கிராமத்தில் பரபரப்பு. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் விஷவாயு தாக்கி சிறுமி உட்பட மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் நேற்று இரவு கழிவறைக்கு சென்ற பெண் ஒருவருக்கு விஷவாயு தாக்கி அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரிடம் அப்பகுதி மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் இவ்விவகாரம் தொடர்பாக அப்பகுதியில் இயங்கி வந்த இரண்டு பள்ளிகளுக்கு வருகின்ற பதினேழாம் தேதி வரை விடுமுறை விடப்பட்டுள்ளது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பொதுநகர் பகுதியில் நேற்று முன்தினம் காலை கழிவறைக்கு சென்ற சிறுமி, தாய், மகள் என மூன்று பேர் பாதாள சாக்கடையில் இருந்து வெளியான விஷவாயு தாக்கி உயிரிழந்தனர். தொடர்ந்து மூவரின் உடல் உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டு நேற்று அடக்கம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் அப்பகுதியில் நகராட்சி சார்பில் மக்கள் அனைவரையுமே வெளியேற்றிவிட்டு சாக்கடைகளை சுத்திகரிக்கும் பணி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மருத்துவ குழுவினர் வீடு வீடாக சென்று யாருக்காவது பாதிப்பு ஏற்பட்டுள்ளதா என்பதையும் பரிசோதனை செய்தனர். பின்னர் நேற்று மாலை முதல் அப்பகுதி மக்கள் தங்களது இல்லங்களில் அச்சமின்றி தங்கலாம் எனவும் நகராட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு அதே பகுதியை சேர்ந்த அந்தோணி ஆரோக்கியராஜ் என்பவரது மனைவியான புஷ்பராணி என்பவர் கழிவறைக்கு சென்றபோது விஷவாயு தாக்கி மயக்கமடைந்துள்ளார். இதனை அடுத்து அவரை மீட்டு கதிர்காமம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்த நிலையில் அவர் தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். இச்சம்பவம் அப்பகுதியில் மீண்டும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சி ஊழியர்கள் ஆய்வு செய்ததில் கழிவுநீர் செல்லும் குழாய்கள் சரி செய்யப்படாத காரணத்தினால் மீண்டும் இந்த விஷவாயு தாக்கியிருக்கலாம் என கழிவுநீர் குழாய்களை சரி செய்யும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்து தொகுதியின் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் சம்பவ இடத்திற்கு வந்தார். அப்போது அப்பகுதி மக்கள் ஏன் கடந்த இரண்டு நாட்களாக கழிவுநீர் குழாய்களை சரி செய்யவில்லை, ஏன் முற்றிலுமாக இதனை சரி செய்யாமல் அரைகுறையாக செய்துவிட்டு சென்றீர்கள் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இவ்விவகாரம் தொடர்பாக அப்பகுதியில் இயங்கி வரும் அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளி என இரண்டு பள்ளிகள் வருகின்ற பதினேழாம் தேதி வரை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாக பள்ளி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
துபாயில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களுக்கு புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தெரிவித்துள்ள இரங்கல் குறிப்பில், துபாய் நாட்டில் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் நாற்பத்தி ஒரு இந்தியர்கள் பலியானார்கள் என்ற துயர செய்தி மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் மற்றும் பிற உதவிகளை வழங்க மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் குவைத்தில் உள்ள இந்திய தூதரகமும் எடுத்து வரும் அனைத்து முயற்சிகளுக்கும் புதுச்சேரி மக்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமாக எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் என தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் குடிமைப் பொருள் வழங்கல் துறையால் மக்களுக்கு எந்த ஒரு சேவையும் நடைபெறவில்லை என கூறி சுயேட்சை எம்எல்ஏ நேரு பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களுடன் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். புதுச்சேரி குடிமைப்பொருள் வழங்கல் துறையில் ரேஷன் கார்டு சேவைகள் எதுவும் நடைபெறாமல் முடங்கியிருப்பதாக கூறியும், சட்டமன்ற உறுப்பினர் நேரில் வந்து பொதுமக்கள் குறைகளை கூறினால் அதிகாரிகள் யாரும் செவிசாய்ப்பதில்லை என்றும், இதனால் பொதுமக்களின் நிலை கேள்விக்குறியாகி உள்ளதாக கூறி துறை இயக்குநர் உள்ளிட்ட அதிகாரிகளை கண்டித்து சுயேட்சை எம்எல்ஏ நேரு தலைமையில் பல்வேறு அமைப்புகளை சேர்ந்தவர்களும் பொதுமக்களும் தட்டாஞ்சாவடி பகுதியில் உள்ள குடிமைப்பொருள் வழங்கல் துறை இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து போலீசார் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
சோப்பு கார்டு கொடுக்கணும் அசம்பிளி அசூரன்ஸ்லேயே இருக்குது. இத மாதிரி விதவை கூட ஒரு கார்டு கொடுக்கறதுக்கு காசு கேட்டுக்கிறாங்க. எவ்வளவு கேட்டாங்க? எவ்வளவு எவ்வளவு காசு எடுத்தாந்துக்கிற? காசு கொடுத்தா கொடுத்துருவாங்க. இதெல்லாம் இதெல்லாம் அக்கப்போர் இல்லை சார். இவங்களாம் தகுதியானவங்களா இல்லையா? நீங்க சோப்பு கார்டு தண்ணி கார்டுலாம் உங்க வழங்குறது கிடையாதுல்ல. அப்புறம் என்ன அவங்க நான் என்னன்னா இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்க கொடுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். நான் அதுக்கோசம்.
புதுச்சேரியில் மீனவர்களின் முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான மீன்பிடி வலைகளை தீயிட்டு எரித்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் மீன்பிடி தடைக்காலம் நாளையோடு முடிவடைய உள்ளது. இதனால் மீனவர்கள் நாளை மீன்பிடிக்க செல்ல தங்களது வலைகள் மற்றும் படகுகளை சீரமைத்து வருகின்றனர். இதனிடையே புதுச்சேரி பனித்திட்டு மீனவ கிராமத்தை சேர்ந்த மீனவர்களான கோவிந்தன், கலைமுரசு, கோவிந்தன் ஆகிய மூன்று பேர் நேற்று தங்களது வலைகளை சீரமைத்தனர். சீரமைத்த வலைகளை அவர்கள் பனித்திட்டு சமுதாய நலக்கூடத்தில் பத்திரப்படுத்திவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளனர். இந்த நிலையில் இன்று அதிகாலை ஒன்றரை மணி அளவில் மீன்பிடி வலைகள் திடீரென தீப்பிடித்து எரிந்தது. இதனை கண்ட அங்கிருந்த மீனவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். தொடர்ந்து அவர்களே தண்ணீரை கொண்டு தீயை அணைக்க முயன்றனர். ஆனால் தீ கொழுந்துவிட்டு எரிந்ததால் உடனே அவர்கள் இதுகுறித்து கிருமாம்பாக்கம் காவல் நிலையத்திற்கும் பாகூர் தீயணைப்பு நிலையத்திற்கும் தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். இது குறித்து மீனவர்கள் அளித்த புகாரின் பேரில் கிருமாம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து சமூக விரோதிகள் யாராவது வலைக்கு தீ வைத்தனரா அல்லது வேறு ஏதாவது காரணமா என போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் தீயிட்டு கொளுத்தப்பட்ட மீன்பிடி வலைகளின் மதிப்பு ரூபாய் முப்பது லட்சம் என கூறப்படுகிறது. புதுச்சேரி ஏனாம் பகுதியில் பள்ளி மாணவர் ஒருவர் ஆற்று நீரில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் அவரை அரசு மருத்துவமனை அழைத்து வந்தபோது அவரது உடலை வைக்க பிணவரை கிடங்கில் குளிரூட்டி பழுதாகி உள்ளதாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்து மாணவனின் உடலை நோயாளிகள் படுக்கையில் பல மணி நேரம் வைத்திருந்த அவலம் ஏற்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஏனாம் பிராந்தியம் ஆந்திர மாநில காக்கிநாடா அருகே கோதாவரி ஆற்றங்கரை அருகே அமைந்துள்ளது. இங்குள்ள கிரியம்பேட்டா பகுதியை சேர்ந்த ஈஸ்வரராவ் என்பவரது மூத்த மகன் குபாலா துர்கா பிரசாத் என்பவர் அதே பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வந்தார். இந்த நிலையில் நேற்று மதியம் உணவு இடைவெளியின் போது பள்ளியின் பின்புறம் உள்ள ஆற்றில் குளிக்க சென்றவர் ஆற்று நீரில் மூழ்கினார். இதனை கண்ட அவரது தம்பி மற்றும் நண்பர்கள் இது குறித்து பள்ளி நிர்வாகத்திடம் தெரிவிக்க அவர்கள் அவரை மீட்டு ஏனாம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அப்போது அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் உயிரிழந்ததாக தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து இறந்த மாணவனின் உடலை வைக்க அரசு பிணவரை கிடங்கில் குளிரூட்டி பழுதாகி உள்ளதாகவும், எனவே மறுநாள் பிரேத பரிசோதனை செய்யும் வரை அவரது உடலை தனியார் ஃப்ரீசர் பாக்ஸை வாடகைக்கு எடுத்து அதில் வைக்குமாறு மருத்துவமனை நிர்வாகம் கூறியுள்ளது. இதற்கு அவரின் உறவினர்கள் சம்மதிக்காத நிலையில் உயிரிழந்த மாணவனின் உடலை நோயாளிகள் படுக்கையில் சுமார் நான்கு மணி நேரத்திற்கு மேலாக மருத்துவர்கள் வைத்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த மாணவனின் பெற்றோர், உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் அரசு மருத்துவமனை வாயிலில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஏனாம் போலீசார் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி போலீசாரை ஃப்ரீசர் பாக்ஸ் ஏற்பாடு செய்து அதில் மாணவனின் உடலை வைத்தனர். தொடர்ந்து இன்று மதியம் மாணவனின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அவருடைய பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் கடந்த ஒரு வருட காலமாக அரசு மருத்துவமனை பிணவரையில் குளிரூட்டி பெட்டி பழுதாகி உள்ளதாகவும் இதனால் அங்கு கொண்டு வரப்படும் உடல்கள் அழுகிய நிலை ஏற்படுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் கடலில் குளித்தபோது அலையில் சிக்கி உயிரிழந்த சிறுவர் சிறுமிகளின் குடும்பத்திற்கு நிவாரணத் தொகையை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி சாரம் டி ஆர் நகரை சார்ந்த சீனிவாசன் என்பவரின் இரண்டு மகள்களான மேனகா, லேகா மற்றும் சாரம் பாலாஜி நகரை சார்ந்த செந்தில்குமார் என்பவரது மகன் கிஷோர் மற்றும் எல்லைப்பிள்ளை சாவடியை சார்ந்த முருகையன் என்பவரது மகன் நவீன் ஆகியோர் கடந்த டிசம்பர் மாதம் புதுச்சேரி பழைய துறைமுக பகுதியில் கடற்கரையில் குளித்தபோது கடல் அலையில் சிக்கி உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ரூபாய் ஐந்து லட்சம் வீதம் மொத்தம் ரூபாய் இருபது லட்சம் அளவிலான கருணைத் தொகையினை முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் தனது அலுவலகத்தில் வழங்கினார்.
புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு முதலமைச்சரின் மெத்தனப்போக்கே காரணம் என்றும், எனவே அவர் தனது பதவியை உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என புதுச்சேரி மாநில அதிமுக துணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில அதிமுக துணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரியில் பாதாள சாக்கடை திட்டம் படுதோல்வி அடைந்துள்ளது. ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் பாதாள சாக்கடையில் தேங்கிய கழிவு நீரில் விஷவாயு உற்பத்தியாகி வீடுகளுக்குள் உள்ள கழிவறையில் புகுந்ததால் அப்பாவி பெண்கள் மூன்று பேர் பலியாகி உள்ளனர். இந்த சம்பவத்தில் உடனடியாக போர்க்கால நடவடிக்கை எடுக்காமல் அரசு மெத்தனமாக செயல்பட்டது. இதனால் மேலும் ஒரு பெண் கழிவறைக்கு சென்றபோது விஷவாயு தாக்கி உயிருக்கு ஆபத்தான நிலையில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இவை அனைத்திற்கும் சர்வாதிகாரத்துடன் செயல்படும் முதலமைச்சர் தான் காரணம். அமைச்சர்கள் யாரையும் தன்னிச்சையாக செயல்பட அவர் அனுமதிப்பதில்லை. அனைத்து அமைச்சர்களின் துறைகளிலும் முதலமைச்சரின் தலையீடு உள்ளது. புதுச்சேரி மாநில அதிகாரிகள் தனது உத்தரவின்றி சிறு வேலையை கூட செய்யக்கூடாது என முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். இதுவே உயிரிழப்புக்கும் தொடர் பாதிப்புக்கும் முழு காரணம். முதலமைச்சரின் இந்த ஆணவ போக்கை அதிமுக சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். முத்தியால்பேட்டை தொகுதியிலும் பாதாள சாக்கடை திட்டம் தோல்வியடைந்துள்ளது. பல தெருக்களில் பாதாள சாக்கடையிலிருந்து நாள்தோறும் கழிவுநீர் வெளியேறி சுகாதார சீர்கேடை ஏற்படுத்தி வருகிறது. பலமுறை அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ரெட்டியார்பாளையத்தில் ஏற்பட்ட சம்பவம் புதுச்சேரியில் பல இடங்களிலும் ஏற்படும் அபாயம் உள்ளது. மூன்று பேர் உயிரிழந்த நிலையிலும் முதலமைச்சரின் ஆணவம் மெத்தன போக்கால் புதுச்சேரி மக்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகின்றனர். நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர் இச்சம்பவத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று உடனடியாக தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி உயிரிழந்த மூன்று பேரின் உடல் அடக்கம் செய்யப்பட்ட நிலையில் வீதியில் இருந்த பொதுமக்களுக்கு பாதாள கழிவுநீர் தொட்டியை திறந்து அதில் விஷவாயு இல்லை என உறுதி செய்த பின்னர் தங்களது வீடுகளுக்கு சென்றனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பாதாள சாக்கடை கழிவுநீர் விஷவாயு தாக்கி மாணவி உட்பட மூன்று பெண்கள் உயிரிழந்தனர். இவர்களின் உடல் பிரேத பரிசோதனை முடிந்து இன்று வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூன்று பேருக்கும் இறுதி சடங்குகள் செய்யப்பட்டு இறுதி ஊர்வலம் நடைபெற்றது. இறுதி ஊர்வலம் நடந்து முடிந்த பிறகும் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் தங்கள் வீடுகளுக்கு செல்லாமல் அச்சமடைந்து வீதியிலேயே காத்திருந்தனர். தகவல் அறிந்து தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் சம்பந்தப்பட்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகளை உடனடியாக வரவழைத்து விஷவாயு இல்லையா என்பதை ஆய்வு செய்வதற்காக பாதாள சாக்கடை கழிவுநீர் தொட்டியை திறந்து அதனுள்ளே நெருப்பை கொளுத்தி உள்ளே போட்டு வாயு ஏதும் இல்லை என்பதை உறுதி செய்து காண்பித்தனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் தங்களின் வீடுகளுக்குள் சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன்கடை அம்மா நகர் பகுதியில் சைடு வாய்க்கால் குப்பைகளால் அடைக்கப்பட்டு துர்நாற்றம். உடனடியாக துரித நடவடிக்கை மேற்கொண்ட அமைச்சர் சாய் ஜே சரவணகுமாருக்கு பொதுமக்கள் பாராட்டு.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன்கடை அம்மா நகர் ஐந்தாவது குறுக்கு தெரு பகுதியில் சைடு வாய்க்கால் குப்பைகளால் அடைக்கப்பட்டு துர்நாற்றம் வீசுவதாக அமைச்சர் சாய் ஜே சரவணகுமாரிடம் தகவல் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் உடனடியாக அப்பகுதிக்கு நேரடியாக சென்று தனது ஆதரவாளர்களுடன் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் உடனடியாக அப்பகுதியை சீர் செய்து கொடுத்த அமைச்சருக்கு தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் பாஜக பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தூய்மை செய்யும் பணியில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. என்ஆர் காங்கிரஸ் பிரமுகரும் தொழிலதிபருமான புகழ் என்கிற புகழேந்தி பிறந்தநாள் விழாவில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாட்டம். புதுச்சேரி மாநிலம் இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட என்ஆர் காங்கிரஸ் பிரமுகரும் தொழிலதிபருமான புகழ் என்கிற புகழேந்தி புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி ஆசியுடன் பிறந்தநாள் விழாவினை தனது இல்லத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடினார். இதில் அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு பொன்னாடை மற்றும் பூச்செண்டு பழக்குடை வழங்கி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். பொதுமக்கள் ஆயிரம் நபர்களுக்கு இலவச புடவையினை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கி சிறப்பித்தார். இரவு தர்மாபுரி பகுதியில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயத்தில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் எஸ் எஸ் கிருஷ்ணன் ஏற்பாட்டில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் என்ஆர் காங்கிரஸ் புகழ் பேரவை நிர்வாகிகள் சார்பாக பல்வேறு இடங்களில் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகளும் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கினர். பிறந்தநாள் விழாவில் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், என்ஆர் காங்கிரஸ் மாநில செயலாளர் அழகு, ஆசிரியர் வேல்முருகன் உட்பட ஏராளமான கட்சி நிர்வாகிகள், தொழிலதிபர்கள், நண்பர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை என்ஆர் புகழ் பேரவை நிர்வாகிகள் ஜெயக்குமார், பாலா, செந்தில், அசோக், முத்து, பிரதீப், எஸ் எஸ் கிருஷ்ணன், மணவாளன், கிருஷ்ணமூர்த்தி, அஜய் மற்றும் பலர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். ஒதியம்பட்டு முத்து மாரியம்மன் கோவில் ஆலய திருப்பணி எதிர்க்கட்சி தலைவர் சிவா நேரில் சென்று பார்வையிட்டார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒதியம்பட்டு பகுதியில் முத்துமாரியம்மன் ஆலய திருப்பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் எதிர்க்கட்சி தலைவர் சிவா ஆலயத்தில் நடைபெறும் திருப்பணிகளை பார்வையிட்டு துரிதமாக பணியினை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறினார். பணிகள் எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை பார்வையிட்டு கேட்டுக்கொண்டார். மேலும் ஆலயத்திற்கு வேண்டிய அனைத்து வசதிகளையும் செய்து தருவதாக எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஊர் முக்கிய பிரமுகர்கள் திமுக விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், பாலு, மாரிமுத்து, ஏழுமலை, ஆனந்த், விநாயகம், செல்வராசு, திருவேங்கடம் மற்றும் ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணன், ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி விஸ்வநாதர் நகரில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் நடைபெற்ற கும்பாபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை விஸ்வநாதன் நகர் திருவள்ளூர் வீதியில் புதியதாக அமைக்கப்பட்ட காசி விஸ்வநாதர் ஆலயத்தின் திருப்பணிகள் முடிவடைந்த நிலையில் கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. விக்னேஸ்வர பூஜை, நான்காம் கால யாகசாலை பூஜை உட்பட பல்வேறு பூஜைகள் நடைபெற்ற பின்பு ஆறாம் கால யாக பூஜை, தொடர்ந்து பூர்ணாகுதி மற்றும் கடன் புடப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார், திமுக பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன், ஈரம் ராஜேந்திரன் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் ஈரம் ராஜேந்திரன் சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்கள். விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். குடிமைப் பொருள் வழங்கல் துறையை முற்றுகையிட்டு எம்எல்ஏ போராட்டம். ரேஷன் கார்டு வழங்க லஞ்சம் கேட்பதாக குற்றம் சாட்டு. ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் மேலும் ஒருவர் மூச்சு திணறலால் மருத்துவமனையில் அனுமதி. அதிகாரிகளுடன் பொதுமக்கள் வாக்குவாதம். முப்பது லட்சம் மதிப்பிலான மீனவர்கள் வலைகள் தீயில் எரிந்து நாசம். பனித்திட்டு மீனவ கிராமத்தில் பரபரப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.